மதிப்புக்குரிய modi அவர்கள் பிரைம் மினிஸ்டர் பதவியேற்க போகிறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். ரிஷிகேஷ், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
இந்த
பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கும் திமுக கூட்டணி தலைவர் என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே என்னுடைய நண்பர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அமோக பெரிய வெற்றி அடைந்திருக்காங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மத்தியில் வந்து என்டிஏ மூணாவது தடவை ஆட்சி அமைக்க போகுது. மூணாவது வாட்டி மதிப்புக்குரிய modi அவர்கள் பிரைம் மினிஸ்டர் பதவியேற்க போகிறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி.
சார், பிரதமர் வந்து பதவி ஏற்றா அதுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சொல்றீங்க?
Thank you. இன்னும் அதை பற்றி முடிவு பண்ணல. Thank you.
sir இந்த சைட் Sir, இந்த சைட் சார், சார் இந்த சைட்
ரொம்ப
சார், ஆன்மீக பயணம் பற்றி பேசவே இல்லை சார். உங்களோட ஆன்மீக பயணம் எப்படி இருந்தது?
யூஸ்வலாக வருஷம் வருஷம் போகிறது ரிஷிகேஷ், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
இந்த முறை புதுசா ஏதாவது உங்களுக்கு வந்து
சார் இப்படி
இல்லை, ஒவ்வொரு வாட்டி ஒரு புது புது அனுபவம். Thank you.
வர வர சார் வராங்க
எப்படி தம்பி?
சார், போலாமா? ஏன் சொல்றீங்க?
பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைந்திருக்கும் திமுக கூட்டணி தலைவர் என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே என்னுடைய நண்பர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அமோக பெரிய வெற்றி அடைந்திருக்காங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மத்தியில் வந்து என்டிஏ மூணாவது தடவை ஆட்சி அமைக்க போகுது. மூணாவது வாட்டி மதிப்புக்குரிய modi அவர்கள் பிரைம் மினிஸ்டர் பதவியேற்க போகிறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி.
சார், பிரதமர் வந்து பதவி ஏற்றா அதுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சொல்றீங்க?
Thank you. இன்னும் அதை பற்றி முடிவு பண்ணல. Thank you.
sir இந்த சைட் Sir, இந்த சைட் சார், சார் இந்த சைட்
ரொம்ப
சார், ஆன்மீக பயணம் பற்றி பேசவே இல்லை சார். உங்களோட ஆன்மீக பயணம் எப்படி இருந்தது?
யூஸ்வலாக வருஷம் வருஷம் போகிறது ரிஷிகேஷ், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
இந்த முறை புதுசா ஏதாவது உங்களுக்கு வந்து
சார் இப்படி
இல்லை, ஒவ்வொரு வாட்டி ஒரு புது புது அனுபவம். Thank you.
Sir இந்த இந்த பக்கம்.
Thank you. Thank you.